அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வருஷத்துடைய துவக்கத்திலையும் இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு கேள்வியோடு தான் நம்ம தொடங்குவோம். இந்த வருஷம் நமக்கு நல்லதாக இருக்குமோ, கெட்டதாக இருக்குமோ, இல்லை என்ன விஷயங்கள்லாம் நடக்கும், என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்றது உண்மைதான். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு ராசிக்கு இந்த வருஷம் எப்படி அமைய போகுது, அவங்க வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுது, காதல், திருமணம், குடும்பம்னு அவங்களுடைய நிலை இந்த வருஷம் எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்ற விஷயத்த முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்கள் தினமும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னிரெண்டு ராசிகளில் நீர் ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து kadaga rasi அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வேத ஜோதிடத்தின்படி கடகம் அப்படிங்கிறது நீர் உறுப்புகளுடைய ராசியில நான்காவது ராசி அப்படின்னு சொல்லப்படுது. கடக ராசியை ஆளக்கூடிய தெய்வமா சந்திரன் வீற்றிருக்காரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் கடக ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்கள் இருக்கு அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. சனி பகவான் உங்களுடைய ஏழாம் மற்றும் எட்டாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் உங்க எட்டாம் வீட்டுல அமர்வ அமரக்கூடிய நிலையிலையும் இருக்காரு. அது மட்டும் இல்லாம இதனுடைய விளைவா ஜாதகக்காரர்கள் வேலையில தடைகளையும் தாமதங்களையும் சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படுங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் குரு உங்களுடைய ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியா இருக்காரு. பதினோராவது வீட்டில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் வேலைகளை சாதகமாகவும் நல்ல பலன்களையும் வாழ்க்கையில செழிப்பையும் ஏற்படுத்துவார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறதால சுகபோகங்கள் குறையக்கூடிய நிலை ஏற்படும். காதல் வாழ்க்கையிலையும் தொழிலையும் பலவீனமாகி இருக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு கலவையான பலன்கள் மட்டுமே கிடைக்கிறதா சொல்லப்படுது. மே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் குரு உங்க ராசியுடைய பனிரெண்டாவது வீட்டுக்குள்ள நுழைகிறாரு. இதன் காரணமா ஆன்மீக நடவடிக்கைகள் அதிகமா நீங்க ஈடுபடக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். நிழல் கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு எட்டாவது வீட்டிலையும் கேது இரண்டாம் வீட்டிலையும் வீற்றிருக்காங்க. இந்த ஆண்டு உங்களுடைய முன்னேற்றத்தை மெதுவாக்கலாம், இல்லை தோல்வியை ஏற்படுத்துகிற நிலையை இது ஏற்படுத்துமா. இது தவிர ராகு மற்றும் கேதுவுடைய இந்த நிலை உங்க துணையுடனான உங்க உறவை பலவீனப்படுத்தக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. இதன் காரணமா உங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒருங்கிணைப்பு குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. பொறுமையா எல்லா விஷயத்தையும் பேசி அதை சமாளிக்கிறது மட்டும்தான் நல்ல ஒரு பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். உங்க ரெண்டு பேருக்கிடையே ஏற்படக்கூடிய இந்த குறைபாடுகளை நீக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பரஸ்பரமான உறவை மேம்படுத்துறது மட்டும்தான் ஒரு உதவியாக இருக்கும். தொழில் மற்றும் உறவுகளை பொறுத்த வரைக்கும் மரியாதை குறையக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்படும். தொழிலில் உங்கள் கூட வேலை செய்கிறவங்களாலேயே உங்களுக்கு உங்களுடைய மரியாதையும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் குறையக்கூடிய நிலை ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் கடகராசிக்காரர்கள் புதுசாக முதலீடோ இல்லை உறவு தொடர்பான எந்த முக்கிய முடிவை எடுக்கும் போதும் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக குடும்ப உறவுகளோடு உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு நிறைய தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படும். ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதிமூணு முதல் இருபத்தி எட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே இந்த ஆண்டு வக்ர நிலையவே உங்களுடைய ராசி பெறுது அப்படின்னு சொல்லப்படுது. ஏழாம் மற்றும் எட்டாவது வீட்டுடைய அதிபதியான சனி பகவான் இருக்காரு. உங்களுடைய வாழ்க்கை பற்றி நீங்கள் அலட்சியமாக உணரக்கூடிய நிலையை அவர் ஏற்படுத்துகிறாரு. உறவில் ஒருங்கிணைப்பு குறைபாடு கண்டிப்பாக ஏற்படும். இந்த நேரத்தில் கடின உழைப்பை நீங்கள் கொடுத்தா கூட உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு பாராட்டு கிடைக்காம போகலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிக்கலையும் அது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. சனி இருக்கிறதால, அதாவது ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாக சனி பகவான் வீற்றிருக்கிறதால மனைவியுடனான உத உறவு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் அவங்களோட பிரச்சனைகளை சமாளித்து இருக்கிறது மட்டும்தான் நல்லது. தேவையற்ற வார்த்தைகளை டக்கு டக்குன்னு விடுறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. இந்த காலகட்டத்தில் உங்கள் கூட்டாளர்களுடனான உறவுலையும் நீங்கள் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அவங்களே உங்களை கோவப்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகளை பேசினா கூட நீங்கள் பொறுமையாக இருந்தால் இந்த உறவை நீங்கள் பாதுகாக்கலாம். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒன்பதாம் வீட்டில் குரு அமர்ந்திருக்க நிலையில் அது மட்டும்தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் ஆண்டுடைய முதல் பாதி குரு மூலியமாக நீங்கள் சுப லாபங்களை பெறலாம். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலான காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தில் உங்கள் ராசிக்கு சாதகமானதாக இருக்குங்க. கடக ராசியில் குரு வக்ரமடைந்த நிலையில் இருக்கார். குருவுடைய இந்த வக்ர நிலையில் நீங்கள் புதிய தொழில் தொடங்குறத நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த டைமில் உங்களுடைய தொழில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். சனி பகவான் உங்களுடைய எட்டாவது வீட்டு எட்டாவது வீட்டில் இருக்கிறதுனால மன அழுத்தம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு கணிக்கப்படுது. நீங்கள் வேலையில் ரொம்பவே கடினமாக உழைக்கணும். அப்போ தான் உங்களுக்கான பாராட்டு கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஆனாலும் உங்கள் உழைப்புக்கான பாராட்டு கிடைக்காம தான் போகும். பதவி உயர்வு பெறுவதிலையும் பின்தங்கி தான் இருப்பீங்க. சொந்த வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு லாபத்தை விட நஷ்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. லாப எதிர்பார்ப்புகளை நீங்கள் குறைத்து கொள்வது நல்லதுன்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் நீங்கள் வேலை அல்லது புதிய வேலையை தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பொறுமையான முடிவு எடுக்கிறது மட்டும்தான் நல்லது. தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் பெரிய முடிவுகள் எதிர் எடுக்கிறத நீங்கள் தவிர்க்கலாம். வியாபாரம் செய்கிறவங்க லாபத்தை எதிர்பார்க்காம சரியான விலையில் வியாபாரம் செய்கிறது மூலியமாக நஷ்டத்தை நீங்கள் தவிர்க்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போதுமான அளவு பணத்தை பெறக்கூடிய நிலையிலையும் நீங்கள் இருப்பீங்க. ஓவராக நஷ்டம் இல்லைனாலும் ஓரளவுக்கான பணம் உங்களுக்கு வந்து சேரும். நிதி வாழ்க்கையில் உடனடியாக வளர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான நிலையிலேயே இருக்குது. தேவையான பணம் உங்ககிட்ட இருக்குமே தவிர அது தவிர சேமிக்கிறதுக்கோ இல்லை செலவிடுவதற்கான பணமும் உங்களிடம் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. எட்டாம் வீட்டில் சனி பெயர்ச்சி நடக்கிறதால சனி பகவான் இந்த நிலையில் செலவுகளை அதிகரிப்பார். தேவையற்ற செலவுகள், சுப நிகழ்ச்சி இல்லை அசுப நிகழ்ச்சி கூட நடக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கலாம். அது உங்களுடைய வசதிகளை குறைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. மே மாதத்திற்கு அப்புறமா இந்த நிலையில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து கேது உங்கள் ரெண்டாவது வீட்லேயும் ராகு உங்களுடைய எட்டாவது வீட்லேயும் அமரப்போகிறாங்க. இதனால் நிதிநிலை வந்து பாதிப்பு கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. கல்வி அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரையிலான காலம் வரைக்கும் கல்வி ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அறிவின் சிகரமாக குரு உங்களுடைய பதினோராவது வீட்டில் இருக்கிறதால படிப்பில் உங்கள் செயல்திறன் நல்லாவே இருக்கும். குரு பகவானுடைய பார்வையினால் கல்வி சிறப்பாகவும் மகத்தானது வெற்றியோடையும் இருக்கும். சனி பகவான் எட்டாம் வீட்டில் அமரும்போது மட்டும் படிப்புகளில் சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனக்குறைவு ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்குது. இதனால் பொறுமையாக படிப்பில் கவனத்தை செலுத்துறது மட்டும்தான் நல்ல வழி. சனி அமர்ந்திருக்கிறதால படிப்புலேருந்து உங்கள் மனதை திசை திருப்பக்கூடிய நிலை ஏற்படும். உயர்கல்வி தொடர்பாக பெரிய முடிவுகளை நீங்கள் எடுக்க விரும்பினா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைஞ்சில் இந்த திசையை நீங்கள், அதாவது அந்த டைமில் இந்த முடிவுகளை எடுக்கலாம். மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா படிப்பு தொடர்பான முடிவுகள் எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. கல்வியின் கிரகம்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் ஜூன் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஜூன் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலையும், செப்டம்பர் பதினைந்து முதல் அக்டோபர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலான காலகட்டத்தில் கல்வித்துறையில் உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுத் தருவார். இந்த நேரத்தில் உங்கள் புத்திசாலித்தனத்தை கூர்மைப்படுத்தி இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உயர்கல்வி பெற விரும்பினா இந்த சமயத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது முன்னேற்றகரமான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை இல்லை திருமணம், காதல் இது சம்மந்தமாக பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ளே எதனாலும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகளும் சிக்கல்களும் அதிகமாக இருக்கும். குடும்பத்திலே கூட அடிக்கடி சண்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிழல் கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு ரெண்டாவது வீட்லேயும் கேது எட்டாம் வீட்லேயும் இருக்காங்க. இதனால் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழல் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சொல்லிக்கிற மாதிரி அமையாது. இதனால் அவங்கக்கிட்ட மட்டும் கொஞ்சம் பொறுமையாகவும் நல்ல ஒரு ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுறது மூலியமாகவும் இந்த விஷயங்களை நீங்கள் தவிர்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு க கடகராசிக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கு. அது வரைக்கும் நீங்கள் எல்லா முடிவுகளையும் இல்லை புதுசாக தொழில் தொடங்கினா கூட அந்த டைமில் நீங்கள் தொடங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய பல சுவாரஸ்யமான பயனுள்ள வீடியோக்களை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.